உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தி சமாதானம் நிலவட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். வன்முறையை தூண்டும் மதங்கள் தேவையா? அதுதான் கேள்வி. மதம்னாலே வன்முறை தான் சார், ஒரே சண்டை சச்சரவு. ஏன்னா அந்த மதங்கள் தேவையா நமக்கு? இல்லை அந்த மதங்கள் இல்லாமல் வாழ முடியாதா? அன்பு அன்புன்றான், மதம்னா அன்பே என்கிறான், அன்பே கடவுளுங்கிறான், காட் is லவ்ன்றான், என்ன அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன்றான். சொல்லிக்கிட்டு ஒரே சண்டை, மதத்தின் பெயரால சண்டை. ஆகவே மதங்களே நமக்கு தேவையில்லை என்று ஒரு கருத்து இருக்குது. முதல்ல இந்த கருத்து சரியாங்கிறது முதல்ல கேள்வி. உலகில் நடைபெறுகிற எல்லா வன்முறைகளும் போர்களும் மதத்தை அடிப்படையாக கொண்டவையா? இல்லையே. மதத்தின் பேராலும் வன்முறைகள் நடைபெற்றிருக்கின்றன, மதம் அல்லாத காரணங்களுக்காகவும் மதசார்பற்ற காரணங்களுக்காகவும் போர்கள் நடைபெற்றிருக்கின்றன. மதத்தின் பேராலும் வன்முறைகள் நடைபெற்றிருக்கின்றன, மதம் அல்லாத காரணங்களுக்காகவும் வன்முறைகள் நடைபெற்றிருக்கின்றன. ஆக எல்லாமே மதம் சொல்றது முதல்ல அந்த கருத்தே தவறான கருத்து. இப்போ சில விஷயங்களை பார்ப்போம். மதத்தின் அடிப்படையில் நடைபெற்ற வன்முறைகளை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ நம்ம நாட்டே எடுத்துக்கிடுங்க. நம்ம நாட்டு தான் உலகத்திலே அதிகமாக மதத்தின் பெயரால் கலவரங்கள் அதிகமாக நடக்கின்ற நாடு நம்ம நாடு. இதை பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்ட கருத்து. ஆண்டுதோறும் எவ்வளவு வகுப்பு கலவரங்கள் இந்த நாட்டில் நடைபெறுகின்றன, எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்று. ஒரு அமைப்பு சென்டர் ஃபார் பாலிசி ரிசர்ச் அவங்க சொல்கிறாங்க, 2005 2009 ஆண்டுகளுக்குள் இந்தியாவில் மத கலவரங்களில் 130 பேர் இறந்துள்ளார்கள். 2005 2009 வரை 130 பேர் இறந்திருக்கிறார்கள், 2000 பேர் காயமுற்றிருக்கிறார்கள் என்று நம்ம. அதுபோக நமக்கெல்லாம் தெரிஞ்சது குஜராத் கலவரம், கோத்ரா ரயில் எரிப்பு, சீக்கியர்களுக்கு எதிரான கலவரம், முசாஃபர் நகர் கலவரம், டெல்லி கலவரம், பெரிய லிஸ்ட் இருக்குது. ஆக மதத்தின் பேரால் நம்ம நாட்டில் அதிகமான கலவரங்கள் நடக்கிறது உண்மைதான். உலக அளவில் பார்த்தீங்கன்னா சிலுவை யுத்தங்கள் 200 ஆண்டு காலம் நடந்தது. சிலுவை யுத்தங்கள் ஸ்பெயினில் 1492 அதுவரை முஸ்லீம் ஆட்சி அங்கே நடந்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகு அங்கே கிறிஸ்தவர்களுடைய ஆட்சி, இசபெல்லாவும் ஃபெர்டினாண்டும் ஆட்சி ஏற்பட்டு அங்குள்ள யூதர்களையும் முஸ்லீம்களையும் அந்த நாடுகளை விட்டு வெளியேற்றினார்கள். ஒன்று இந்த நாட்டை விட்டு வெளியேறு அல்லது கிறிஸ்தவனாக மாறிவிடு என்பதுதான் அவர்கள். அதற்காக பல லட்சம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். ஷியா சுன்னிகளுக்கு இடையே சண்டை, கத்தோலிக்கர்களுக்கும் புராட்டஸ்டன்ட்டுக்கும் இடையே சண்டை, யுகோஸ்லாவியாவில் மதத்தின் பெயராலே சண்டை. ஒரு புத்தகம் encyclopedia of war by Charles Phillips என்பவர் எழுதியது. அவர் சொல்றாரு, வரலாற்றில் இதுவரை பதிவு செய்யப்பட்ட 1763 போர்களில் 121 போர்கள் மட்டுமே மதம் சார்ந்தவை. வரலாற்றில் இதுவரை பதிவு செய்யப்பட்ட 1763 போர்களில் 121 போர்கள் மட்டுமே, அதாவது 6% தான், 6% தான் மட்டுமே மதத்தின் பெயரால் நடைபெற்ற போர்கள். இன்னொரு book the great book of horrible things The Great Book of Horrible Things Matthew White என்பவர் எழுதியது. அவர் சொல்லுகிறார், உலகில் நடைபெற்ற 100 கொடூரமான வன்முறைகளில் 11 மட்டுமே மதம் சார்ந்தவை. உலகில் நடைபெற்ற 100 கொடூரமான வன்முறைகளில் 11 மட்டுமே மதம் சார்ந்தவை. அப்போ பாருங்க, அவ்வளோ அதிகமாக ஒன்றும் இல்லை. மதம் சாராத விஷயங்களுக்குத்தான் அதிகமான போர்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆகவே மதம்தான் எல்லாவற்றுக்கும் காரணம் என்பது பொய் என்பது இங்கே நிரூபிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக மத சார்பற்ற காரணங்களுக்காக நடந்த போர்களை கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது வேர்ல்டு வார், 2 மகா யுத்தங்கள், கோடிக்கணக்கான மக்கள் இறந்து போனார்கள். ஹிரோஷிமா, நாகசாகி எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஹிட்லருடைய ஹோலோகாஸ்ட், 60 லட்சம் யூதர்கள் வாயு சேம்பர்களில் எரிக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. மங்கோலியர்களுடைய தாக்குதல், 6 கோடி பேர் இறந்தார்கள். சீனாவில் மஞ்சு வெற்றி, நெப்போலியன் நடத்திய போர்கள், கொரியா போர்கள், வியட்நாம் போர், வளைகுடா போர், கம்போடியாவில் பால்பாட் என்பவர் நடத்திய போர், மாசேதுங் நடத்திய கலாச்சார புரட்சி என்ற பெயராலே 5 கோடி பேர் இறந்தார்கள். ஒவ்வொரு காலனி ஆதிக்க காலத்தில் சுதந்திர போராட்டத்தில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவிலே வெள்ளையர்கள் போய் அங்கிருந்த அபாரிஜின்ஸ் என்று சொல்லக்கூடிய பூர்வீக குடிமக்களை அழித்தது, அமெரிக்காவிலே செவ்விந்தியர்களை அழித்தது. இப்போ சமீபத்தில் பாலஸ்தீனத்தில் 50,000 பேர் செத்துருக்காங்க. இது மதப்போரா? பாலஸ்தீன் நடந்தது மதப்போர் அல்ல, யூதர்களுக்கும் முஸ்லீம் நடந்த போர் அல்ல, இஸ்ரேல் என்ற ஆக்கிரமிப்பு நாடு செய்த அநியாயம் அடிப்படையில் நடந்த போர். ஆகியவற்றையெல்லாம் பார்க்கும்போது மதத்தின் பேராலும் யுத்தங்கள் நடைபெற்றிருக்கின்றன, மதம் அல்லாத காரணங்களுக்காகவும் யுத்தங்கள் நடைபெற்றிருக்கின்றன. மதம் அல்லாத காரணம் நடைபெற்ற யுத்தங்கள் தான் அதிகம். ஆகவே எல்லா வன்முறைக்கும் மதத்தின் மீது பழிய போடாங்க. இப்போ அடுத்தபடியாக ஏன் இந்த யுத்தங்கள் நடைபெறுகின்றன, வன்முறைகள்? மனிதனுடைய ஆதிக்க உணர்வு தான். ஆதிக்கம், சுயநலம், சுரண்டல், அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளுதல், பிற நாடுகளை அழித்தல், சுரண்டுதல், அங்கு நடக்கின்ற சுதந்திர போராட்டங்களை நசுக்குதல், இப்படி பல்வேறு காரணங்களுக்காக இந்த யுத்தங்கள் நடைபெறுகின்றன. ஆக இதை மாத்திரம்தான் பிரச்சனை தீர்வு இருக்க தவிர நீங்கள் சொல்கிற மாதிரி மதத்தை அழிக்கிறதுல அல்ல தீர்வு. ஆக இந்த ஆதிக்க போராட்டத்தில் மதமும் ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. இப்போ நம்ம நாட்டில் பார்க்குறோம், வகுப்புவாதி என்ன செய்கிறான்? பாசிஸ்ட்டு மதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறான். மத உணர்வுகளை வெறித்தனத்தை தூண்டிவிட்டு ஆட்சியில் அமர்ந்து கொள்கிறார்கள், கலவரங்களை வெடிக்கச் செய்கிறார்கள், கலவரங்களின் மூலமாக ஆட்சியை கைப்பற்ற நினைக்கிறார்கள். ஆக இங்கே மதம் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு கருவியாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய பொறுப்பு என்னன்னு சொன்னா, ஆன்மீகவாதி வேறு, வகுப்புவாதி வேறு. வகுப்புவாதி என்பவன் ஆன்மீகத்தை பயன்படுத்தி வகுப்புவாதத்தை வளர்த்து அதன் மூலமாக ஆட்சிக்கு வர எண்ணுகிறான். அவன்தான் வகுப்புவாதி. உண்மையான ஆன்மீகவாதி இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டான். உண்மையான ஆன்மீகவாதி மக்களுக்கிடையே பிளவை உண்டு பண்ண மாட்டான். உண்மையான ஆன்மீகவாதி பகைமையும் துவேஷத்தையும் வெறுப்பையும் வளர்க்க மாட்டான். அவன் தான் ஆன்மீகவாதி. ஆனால் இவர்கள் வகுப்புவாதிகள். ஆகவே வகுப்புவாதமும் மதமும் கைகோர்த்துக் கொள்கிற போது அது ஒரு மோசமான கலவை, எ டேஞ்சரஸ் காம்பினேஷன், ஒரு விஷக்கலவை அது. அதான் நம்ம நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஆக இதை நீங்கள் அடையாளம் காணுங்க. இது மாதிரி வன்முறையை தூண்டுகின்ற மதவாதிகள் வந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அவர்களை ஒதுக்கி வையுங்கள், அவர்களை புறக்கணியுங்கள். இதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு.